எங்கள் அண்ணன் கமல்ஹாசனுக்கும் சொன்னேன், இங்கே பாருங்க, நாங்கள் ஒரே ஊருக்காரங்க, என்னை விட அவர் எவ்வளவு பெரிய ஆள்னு உங்களுக்கு தெரியும். நான் சொன்னேன், அண்ணன் இது ரொம்ப, ஐயா ரஜினி ஐயாவுக்கு நான் சொன்னேன், அவருக்கு ஐயா இது வேண்டாம், இது ரொம்ப கொடுமையான ஒரு கூ இதாக இருக்குது, எனக்கு வந்து வழி கிடையாது. ஏன் நான் விரும்பி இதில் வந்து நம்ம கட்சி ஆரம்பித்து நாட்டை முதலமைச்சராக்கி அப்படி ஆளணும் அப்படிலாம் ஏறுங்க, அப்படி கிடையாது. செத்து போச்சு ஏன்னா என்ன தெரியும் தெரியல, தள்ளி விட்டு நான் என் வீட்டு வாளி விழுந்துருச்சுன்னு தான் கிணத்துல குதித்தேன். மூழ்கி எடுக்க போகும்போது என் பரம்பரையே மூழ்கி கிடக்குன்னு தெரிஞ்சவொடனே ஐயோ அப்படின்னு நின்றுட்டேன். இப்போ அதுதான் இங்கே இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால அது நான் அண்ணன் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். தம்பி அவருடைய நம்பிக்கையை அவருடைய இதை சொல்கிறாரு. அது ஆமாம், அவரோட போய் சேர்ற கட்சிகளுக்கு நம்ம அப்பப்போ வாழ்த்துக்கள், நல்லா இருங்க அப்படிதானே சொல்லணும். அண்ணே நான் இந்த பொண்ணை, அண்ணே இந்த பையனை விரும்புகிறேன்னே, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நல்லா இருங்க தங்கச்சி அப்படிதான் சொல்ல முடியும் இல்லையா? நாசமாக போயிடுவேன், நீ நீ எதுக்கு வேணா போய் கல்யாணம் இப்படியா சொல்ல முடியும்? எப்படியா சொல்ல முடியும்? பார்வையில் அது வந்து இப்போ நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக நீங்கள் பேசுங்க. இப்போ ஐயா விஜயகாந்த் கூட போய் மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்தாங்கன்னா, அது அன்னைக்கு கூட நான் சொன்னேன், அவர் முதல் தேர்தலில் எட்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு பெற்று அவர் வென்றிருந்தார். ரெண்டாவது வந்த பக்கத்திலே வந்த பாராளுமன்ற தேர்தலில் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடை தொட்டார். அந்த வாக்குக்காக அம்மையார் ஜெயலலிதா அவரை கூப்பிட்டு நாற்பத்தஞ்சு சீட்டு கொடுத்தாங்க. அதில் அவர் வென்று திமுகவை முந்தி போய் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்தார். திருப்பி அவர் வரும்போது இந்த திமுக வேணாம் அதிமுக வேணாம்னு சில கட்சிகள் முடிவெடுத்தாங்க. அதில் எங்கள் அண்ணன் வைகோ, அண்ணன் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், அண்ணன் ஜவஹர்லால் போன்றவர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியை ஐயா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் உருவாக்குனாங்க. அப்போ அதில் அவருக்கு ஒரு பத்து விழுக்காடு, பதினஞ்சு விழுக்காடு, பத்து பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வாக்கு இருக்குதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ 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 வந்து தம்பி விஜய்க்கு எவ்வளவு வாக்கு, அவர் இது இத்தனை விழுக்காடு வச்சிருக்காரு, இவரோட போனால் நம்ம வென்றலாம், நமக்கு ஒரு எம்எல்ஏ கிடைக்கும், எம்பி கிடைக்கும்னு கட்சிகள் விரும்பினா தான் போவாங்க. ஆனால் அவர் அழைப்பு விடுகிறது அவர் உரிமை, அதில் போய் சேர்றதும்.